ஐயா வணக்கம் ஐயா. இந்த கோயிலோட சிறப்புகள்லாம் மட்டும்.
ஹரஹர நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த ஊர் வந்து மயூர க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூதாரண்ய க்ஷேத்திரம்னு பேர். அப்படிப்பட்ட க்ஷேத்திரங்களில் வந்து காசிக்கு நிகரான க்ஷேத்திரங்கள் 6: திருவையாறு, திருவிடைமருதூர், ஸ்ரீவாஞ்சியம், மயிலாடுதுறை, திருவெண்காடு, வேதாரண்யம் என்று சொல்லக்கூடிய இந்த 6 க்ஷேத்திரமும் காசிக்கு நிகரான க்ஷேத்திரம். அப்பேற்பட்ட இந்த க்ஷேத்திரத்தில் சுவாமி வந்து சுயம்புமூர்த்தியாக இருக்கார். சுவாமி பேர் வந்து மயூரநாதர் என்று பெயர். சுவாமி அம்பாள் பேர் அபயாம்பிகைன்னு பேர். சுவாமி வந்து ஊரை சுற்றி 4 வள்ளல் இருக்கார். துறைக்காட்டு மல்லல், வழிகாட்டு மல்லல், நெறிக்காட்டு மல்லல், முறைக்காட்டு மல்லல்னு வள்ளல்கெல்லாம் வள்ளலாக இருக்கார் சுவாமி. அதனால்தான் வள்ளல் மா மயிலாடுதுறைன்னு சொல்லி திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட க்ஷேத்திரம். இங்கே வந்து ஹோமங்கள் எல்லாம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகின்றது. இங்கே ஆகுதிகள் செய்து வேதியர்கள் செய்யக்கூடிய இந்த ஆகுதிகள்லாம் புகையாக போய் வானத்தில் சேர்ந்து அழகாக ஒரு சோலை மிசை மாசுபடு மூசு மயிலாடுதுறைன்னு சொல்லி திருப்பதிகங்கள் எல்லாம் பாடப்பட்டிருக்கு. சுவாமி வந்து சுயம்புமூர்த்தியாக இருக்கிறதுனால சுவாமியை வந்து எல்லா தேவர்களும் பூஜை செய்திருக்கார்கள். இந்திரன்லேருந்து அஷ்டதிக் பாலகர்கள், விஷ்ணு, எல்லா தெய்வங்களும் பூஜை பண்ண க்ஷேத்திரம். சுவாமி வந்து இங்கே ஒளிப்படாத சுவாமியாக இருக்கார். அம்பாள் வந்து சுவாமிகிட்ட வந்து எல்லா விதமான வரங்களையும் கேட்க வேண்டாம். நம்ம வந்து சுவாமி தரிசனம்னாலே என்ன வரங்கள் கிடைக்கணும்னு இருக்கோ அதெல்லாம் கிடைக்கும். காசிக்கு போகிறதுக்கு எப்படி புண்ணியம் இருந்தால் வர முடியுமோ அப்பேற்பட்ட க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். அந்த ஊழ்வினை பலங்கள்லாம் போனால்தான் இந்த க்ஷேத்திரங்களை வந்து தரிசனம் பண்ண முடியும். இந்த சுவாமியினுடைய பிற்பகுதியில் பின்பக்கம் மேற்கு பக்கத்தில் குமரக்கட்டல்னு சொல்லக்கூடிய தருமபுரம் ஆதீனத்தை சேர்ந்த சிவா முருகன் இருக்கார். இந்த முருகன் வந்து ரொம்ப சிறப்பானவர். அவர் வந்து தருமபுரம் ஆதீனத்தை சேர்ந்தது. இந்த சுவாமி வந்து அபயாம்பிகையும் சேர்ந்தது திருவாவடுதுறை ஆதீனத்தை சேர்ந்த சுவாமி. இந்த 2 ஆதீனங்களுக்கு உட்பட்ட கோயில் இது. அற்புதமான முறையில் 6 கால பூஜைகள் நடைபெறுகின்றது. இந்த கோயிலில் வந்து துலா மாதம் ஒரு மாதம் முழுதும் ஐப்பசி மாத உற்சவம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நிகழ்வு. ஐப்பசி 30ஆம் தேதி சிறப்பாக தீர்த்தவாரி நிகழ்ச்சியானது நடைபெறுகின்றது. வைகாசி மாதம் வசந்தோற்சவம். சுவாமிக்கு வந்து ஐப்பசி மாதம் திருக்கல்யாணம், முருகனுக்கு வந்து வசந்தோற்சவத்தில் வைகாசி மாதம் திருக்கல்யாணம் நடைபெறுகின்றது. அற்புதமான க்ஷேத்திரம். அம்பாள் பேர் அபயாம்பிகை. அபயம் நாளே அனுகிரகம்னு பேர். பயங்களை எல்லாம் போக்கி அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய சுவாமிகிட்ட நம்ம எதுவும் கேட்க வேண்டாம். அம்பாள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணால் உடனே பலிதமாக கொடுக்கக்கூடியவள். 48 தினங்கள், 48 தினங்கள் 48 நாள் வந்து தினமும் வந்து சுற்றி அம்பாளை நம்ம வழிபட்டால் உடனே கொடுக்கக்கூடியவள். அப்பேற்பட்ட அம்பாள்வள். இந்த க்ஷேத்திரத்தில் குதம்பை சித்தர், 18 சித்தர்களில் ஒரு சித்தர் குதம்பை சித்தர் இங்கே இருக்கார். அந்த சித்தர் வந்து சாயுஜ்ய பதவி அடைஞ்ச இடம். சமாதி, சாயுஜ்யம், சாலோபம், சாரோகம்னு சொல்லுவாங்க. அதே போல் சமாதி நிலை இல்லாமல் சாயுஜ்ய சுவாமிகிட்ட இரண்டரை கலந்த க்ஷேத்திரமாக இருக்கின்றது. காசிக்கு நிகரான க்ஷேத்திரம் அப்படிங்கிறது என்ன ஐதீகம்னாக்க, கண்வ மகரிஷிட்ட கங்காதி புண்ணிய தீர்த்தங்கள்லாம் எல்லாரும் தங்களுடைய பாவங்களை போக்குறதுக்காக கடைசி காலத்தில் கங்கை யமுனை எல்லாம் வந்து ஸ்நானம் பண்ணிடுறாங்க. எங்களுடைய பாவங்களை எல்லாம் எங்கே போக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய தட்சிண காசியாக இருக்கக்கூடிய மயூர க்ஷேத்திரத்துக்கு வந்திருந்து தரிசனம் பண்ணி சுவாமி பூஜித்தால் எல்லா விதமான பாவங்களும் போகும்னு சொல்றார். அதெல்லாம் ஐப்பசி மாதம் ஒரு மாதமும் இங்கே வந்து ஸ்நானம் பண்ணால் கங்கை யமுனை எல்லாம் ஸ்நானம் பண்ண பலன்களை இங்கே கொடுக்கறதாக சுவாமி அனுகிரகம் பண்ணியிருக்கார். அப்பேற்பட்ட க்ஷேத்திரம். யாரெல்லாம் வந்து தரிசனம் பண்ணாலும் அவருக்கு என்னென்ன பலன்கள் வேணுமோ உடனடியாக சுவாமி கொடுக்கக்கூடியவர். அதான் வள்ளலுக்கெல்லாம் வள்ளலாக இருக்கலாம் வள்ளல் மா மயிலாடுதுறைன்னு சொல்லி திருஞான சம்பந்தரா பாடப்பட்ட க்ஷேத்திரம். நான் வந்து கணபதி சுப்பிரமணிய சிவாச்சாரியர், உபயாம்பிகை கௌரி மயூரநாத சுவாமியினுடைய ஆலய அர்ச்சகர், மயிலாடுதுறை.
ரொம்ப நன்றி.
நன்றி.
யாமிருக்க பயமே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறையில் இருக்கிற பெரிய கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். அப்படியே இந்த கோயிலை அப்படியே பார்த்துக்கோங்க. கோபுர தரிசனம் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போயிடலாம். மயூரநாதர் திருக்கோயில். இந்த கோயிலுக்கு நம்ம அப்படியே உள்ளே போயிடலாம். இப்போ கோயிலோட குளம் இருக்குது, அப்படியே பார்த்துக்கோங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸ். அப்படியே பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம். தரிசனம் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போயிடலாங்க. அப்படியே நம்ம விநாயகர் வரவேற்கிறாரு. கொடிமரம் உள்ளே இருக்குது. அப்படியே நம்ம உள்ளே போய் எல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துடலாங்க.
வந்தாலும் வேஸ்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி வாசிக்கணும். சும்மா நானும் வாசிக்கிறேன், டுப்பு டுப்புன்னு வாசிக்க கூடாது. அதெல்லாம் கிடையாது.
நந்தி ஐயா நம்மளை வரவேற்கிறாரு. இங்கே ஒரு கொடிமரம் இருக்குது. மொத்தம் 2 கொடிமரம் இருக்குது இந்த கோயிலில். சிவன் இருக்கார். இந்த கோயிலோட கொடிமரம் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவனுக்கு வந்து மயில் தான் வந்து பூஜை பண்ணுது. விநாயகர். நாம் அப்படியே சாமியை தரிசனம் பண்ணி வந்தாச்சு. அப்படியே கோயிலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சிடலாம்.
அப்படியே தரிசனம் பண்ணி வெளியே வந்துக்கலாம். நம்ம சாமியை தரிசனம் பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, விநாயகர், சிவன். இங்கே பாருங்க, சிவன் நிஜமாலுமே வந்து அந்த ருத்ரதாண்டவம் ஆடுற சிற்பம் ரொம்ப பழமையான சிற்பங்க அது. இதெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம். பாருங்க, நம்ம வந்து இவரை மட்டும்தான் எடுக்கணும். பக்கத்தில் வந்தப்போ தான் தெரியுது இங்கே வந்து இவ்வளோ பெரிய பழைய சிற்பம் இருக்குன்ட்டு.
குதம்பை சித்தர்
எங்கண்ணா? யாருங்கண்ணா?
சித்தர்களில் இவர் ஒரு சித்தர்.
இந்த 18 சித்தரில் இவர் ஒருத்தரா?
இவர் ஒருத்தர். இவர் தான் குதம்பை சித்தர்.
குதம்பை சித்தர். ஏன் இந்த கோயிலில்
இந்த கோயிலில் இவர் தான் இருக்கார். இந்த கோயிலில் மட்டும்தான் இருப்பார்.
வேற எந்த கோயிலையும் இந்த மாதிரி சித்தர் இல்லை.
ஆமாம், கோரக்க சித்தருக்கு கூட நிறைய இடத்துல கோயில் இருக்கு, நிறைய இடத்துல மடம் இருக்கு.
ஆனால் இங்கே தான் அவர் வந்து இதாக இருக்கார் இவர்.
யாரு? இவர் வந்து இந்த இடத்துல இருக்கார்.
ஓ
ஜீவசமாதியானது இந்த இடத்துல.
ஓ, இந்த சித்தர் வந்து இங்கே தாங்க ஜீவசமாதியாக இருக்கார்.
இந்த கோயில் கட்டும்போது ராஜா வந்து இந்த இடத்த நோண்டினாராம்.
ஆ,
கோயில் கட்டுறதுக்கு
கோயில் கட்டுறது
நோண்டும் போது என்ன பண்ணியிருக்காரு, ஓலைச்சுவடிகள், கமண்டலம், குச்சி கட்டை, உட்காந்துருக்கிற அந்த பட்டயங்கள்லாம் இருக்குது. ஒன்று எடுத்துக்கொண்டு போய் ராஜாட்ட கொடுத்துருக்காரு. எங்கே இருக்கிற இடத்துல மயூரநாதர் கோயில் சுற்றி வரும்போது கட்டின இடத்துல எடுத்தோம். ஐயோ, அது யாரோ சித்தர் பகவான் இருக்காரு, நேராக கொண்டு போய் அந்த இடத்துல அதை வச்சுருங்கப்பா அப்படின்னு வச்சுட்டு அந்த இடத்த அப்படியே நிறுத்திடுங்க, மற்ற இடத்துல கட்டுங்கன்னாராம். ஒரு கனவுல தோன்றது சொன்னோன்னே உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, இங்கேருந்து வந்து இந்த மகாராஜாவே என்ன பண்ணாரு, ஒரு கருங்கல் மண்டபத்தை கட்டி இது உள்ளே வந்து அவர் ஜீவசமாதி ஆயிருக்காரு. அது இது உள்ளே இருக்குது.
இங்கேயே இருக்காரு. ஆ, ஆனால் அவர் மேலே விநாயகர் வச்சுருக்காங்க.
விநாயகர் தான் வைப்பாங்க.
ஓ
இங்கே வச்சுருக்காங்க ஒரு தனியாக சித்தர்.
ஓ,
உருவ வழிபாடு இல்லை, என்ன தெரியாதுல்ல நம்ம.
ஆ, சரி சரி. நம்ம முருகர் வள்ளி தேவானையோடு இருக்கார். அப்படியே அங்கே மேலே பாருங்க, இங்கேயும் இந்த சிற்பம்லாம் பார்க்குறப்ப ரொம்ப அது என்ன வேலா என்னன்னு தெரில. உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? இந்த இடத்துல மகாவிஷ்ணு இருக்கார். அப்புறம் பார்த்தீங்கன்னா வர்ணலிங்கம், வாயுலிங்கம் இருக்குது. கோயிலுக்கு பின்னாடி வந்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தரலாம். மகாலட்சுமி, பிரம்மா அப்படியே கோயில் கருவறையை சுற்றி இருக்காங்க. பிரம்மா இங்கே வந்து கொஞ்சம் விசேஷமாக இருக்கார், பார்த்துக்கோங்க. கோயிலுக்கு பின்னாடி பொறுமையாக வந்தீங்கன்னா இந்த சிற்பத்தெல்லாம் பார்க்கலாங்க. எல்லா சாமியும் இருக்காங்க இங்கே. சண்டிகேஸ்வரர் பாருங்க, இங்கே வந்து 2 பேர் இருக்காங்க.
திருமறை திருமறை
திருமறைனா
இவங்க திருநாவுக்கரசர், சுந்தர் அப்ப எழுதுனாங்கல்ல கடவுளுக்கு நேரடியா, அந்த வாசகங்கள் வந்து தமிழ்ல அச்சிட்டு வச்சிருக்காங்க.
ஆமாம், அந்த புத்தகங்களா இது?
இதுதான் கடவுளை ஏத்துக்கிட்டது.
ஓ,
திருமறை கோயில் எல்லா பதிகமும் வச்சிருக்காங்க.
இந்த கோயிலில்
ஆமா, மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லுங்க. கடவுளுங்கிறது இருக்கிறார், இதை வந்து ஆத்மபூர்வம் நம்பியா கடவுள் வாழ்ந்திருக்காங்க, இந்த சரீரத்துல வாழ்ந்திருக்காங்க.
நடராஜ். ஓ,
அவங்களுக்கு இந்த சரீரம் கிடைக்கல. இது அருணாச்சலேஸ்வரர்.
ம்
இங்க 16 லிங்கம் இருக்கு.
ம்
இது பைரவர் பூஜித்த லிங்கம்.
இதா இதா போட்டிருக்கு.
இது விசேஷம். எல்லாத்தையும் 16 லிங்கங்கள் இருக்கு. எல்லாம் இந்திரன் வழிபட்ட லிங்கம் இருக்கு.
ஓ
அந்த எல்லாமே. இது பைரவர். இது சூரியன் கிடையாது, சூரியன் அங்க இருக்கு. இது செவ்வாய். இது சனீஸ்வரர் பூஜித்த லிங்கம்.
ஓ, சனீஸ்வரர்.
அது சூரியன் பூஜித்த லிங்கம்.
இப்போ இங்கே நேரடியாக அவங்களாம் பூஜை பண்ணலைங்க இதெல்லாம்.
ஆமாம், ஏற்கனவே குமார் இங்க பூஜை பண்ணியிருக்காங்க. இன்னொன்று பார்வதி வந்து இங்க சிவனுக்கு பூஜை செஞ்சிருக்காங்க.
யானை பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட யானையை வந்து குளிப்பாட்டிகிட்டு இருக்காங்க பாருங்க அப்படியே.
ஐயா, என் பேர் என்ன?
அவையா
அண்ணா உங்கள் பேர் என்னண்ணா?
செந்தில்.
செந்தில். எவ்வளோ வருஷமாக இந்த யானையை பார்த்துக்கிறீங்க?
நாங்கள் யானை வந்தது எங்கள் அப்பா அண்ணன்
ஓ, எல்லாம் நீங்கள் மட்டும்தான் அப்படியே கரெக்டாக ஃபேமிலியாக பார்த்துட்டு வரீங்க.
ஃபேமிலியாக பார்த்து.
இவர் பேருண்ணா?
அபயாம்பிகை. யானை வந்து 50 வருஷம் ஆகும்.
கால் பாதம், உள் பாதம் கொஞ்சம் இதா இருக்கு, அதை கொஞ்சம் பிரஷ் பண்ணி விட்டுருங்க.
50 வருஷம்.
யானை பார்த்தீங்கன்னா பாருங்க, கோயிலோட யானை அண்ணன் குளிப்பாட்டிகிட்டு இருக்காரு. ஜாலியாக படுத்துட்டு இருக்கு. பாய் பாய்.
பாய் சொல்லு.
ஆ பாய் பாய்.
ம்,
ஆ பாய் பாய். அண்ணா வராங்கண்ணா.
வாங்கண்ணா வாங்கண்ணா.
கோயில் ரொம்ப பெரிய கோயிலுங்க. அங்கே பாருங்க, யானையை குளிப்பாட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே அம்பாளை தரிசனம் பண்ண போகிறோம். கோபுர தரிசனம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், பழைய காலத்து சிற்பம். நாகத்தில் வந்து இருக்கார், யாருன்னு தெரியல சரியா. பெயிண்டிங் பண்ணிட்டாங்க. அம்பாள் சந்நிதிக்கு வந்தாச்சு. அம்பாளை நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. 3 பேர் இருக்காங்க. அப்படியே நம்ம கோயிலை சுற்றி பார்த்தரலாம். முருகர் வள்ளி தேவானையோட இருக்கார்.
இப்படி ஏறி நிற்கிது. இது ஒரு ஆண், இது ஒரு ஆண், மான் லேடிஸ் இப்படி நிற்கிறாங்க பாருங்க.
மானு அதான் ஏதோ சொல்ல வராங்க, தெரில என்னன்ட்டு.
இது மான் ஏறி இப்படி பார்க்குறது தலை அஞ்சிருக்கு.
ஓ.